எல்லாருக்கும் வணக்கம். செல்லாக்காசு யூடியூப் சேனல்லேருந்து அன்னபூர்ணி. ஓகே, நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, இந்திய கல்ச்சரில் இருக்க, நம்ம கல்ச்சரில் இருந்து மாறாத அந்த மொய்யை பற்றி பார்க்க போகிறோம். ஓகே, இப்போ நாங்கள் மொய் கவுண்டரில் தான் உட்காந்துருக்கோம். நானே இவரும் மொய் நோட்டு. ஓகே, காசு போட்டு வைக்கிறேன். அதான் காட்டிடுங்க, காட்டிடுங்க. சொல்லுங்க ஐயா, உங்க அனுபவத்துல மொய் வைக்கிறது நல்லதா கெட்டதா சொல்லுங்க.
நல்லதான், ஒன்றும் கெட்டதெல்லாம் இருக்குது. நல்ல கெட்டதெல்லாம் இல்லை, நல்லா தான் நல்லா இருக்கும். நாலு பேர் நல்லா நல்லா கூடுவாங்க, நல்லா வருவாங்க, போவாங்க. அதெல்லாம் இந்த அனுபவத்தில் நல்லா இருக்கும்.
சொந்த பந்தத்தை சேர்த்து வைக்கும்.
சேர்த்து வைக்கும். நல்லா இருக்கும். இந்த வந்து நாலு பக்கம் போனால் நாலு பேர் நம்ம சேர்ந்து வருவாங்க. எந்த ரேட்டும் வராது.
சரிங்க.
நல்லா பழகுறது நல்லது.
சரிங்க ஐயா.
அவிக்கிரமாகாது, அழிஞ்சு போகும். எதுவும் ஆகாது.
சரிங்க.
போய் உண்மையாக வரலாம், அதுதான் கொள்கை.
ஆ, சரிங்க ஐயா.
சரி.
மொய் வைக்கிறது நல்லதா கெட்டதா சொல்லுங்க.
வைக்கிறது நல்லது நல்லது, கெட்டதுன்னாலும் சொல்லலையே. யாரு சொன்ன கெட்டதுன்னு?
அப்புறம் மொய் வைக்கிறது உயிர்கொல்லின்னு சொன்னீங்களா, அது எப்படி
உயிர் கொல்லினா நீ சொல்லவனுக்கு வைக்கணும். அதானே இந்த மொனத்தானமாக இருக்கிறவங்க எல்லாம் கடைசியில் வச்சு படுத்துக்குவானுங்க, போட்டு வச்சு செலுத்த மாட்டானுங்க. அப்படிதான் ரெண்டு பணம் போகுது. 10 பேர் மானத்தை கெடுத்தாங்கன்னா அவன் என்ன பண்ணுவான்? தானும் உயிர் விடுவான்னு விட மாட்டான்.
ஆமா ஆமா.
10 பேர் காசை வாங்கிட்டு என்கிட்ட கொடுக்குறியா என்னமா, எப்படா வாங்கின கல்யாணத்துக்கு, எப்படா வாங்கின கல்யாணம், புள்ள கல்யாணத்துக்கு வாங்கின, பையன் கல்யாணத்துக்கு கொடுக்குறியா இல்லையாடான்னா அவன் என்ன பண்ணுவேன்? என்னைக்கு இருந்தாலும் அம்மா நான் உள்ளதை சொல்கிறேன். நல்லா சிறு சிறு முடிச்சு நான் கணக்கு எடுத்து வச்சிருக்கிறேன். என்ன இன்னைக்கு இல்லை நாளைக்கு இன்னும் ஒரு 2 மாதம் பொறு நான் தர்றேன் அப்படின்னு எப்போ இருந்தாலும் சரி, ஒரு 2 வருஷமானாலும் சரி, 10 வருஷமானாலும் நான் கொடுக்குறேன் சாமி, என்னால் முடியலைன்னு சொல்லணும். அதுதான் இது. நாம் கொஞ்சம் குறையார கஞ்சி குடிச்சிட்டோம், அவன் கூறு கட்டு போனான்னு சொல்லி ஏன்டா உனக்கு கொடுத்தாகணுமாடா அப்படின்னு சொல்லி அடிதடி வாழணும்னா அது உயிர் கொல்லி.
கண்டிப்பாங்க.
நான் சொல்றது என்ன புரிஞ்சுதே இல்லையா?
புரிஞ்சுது, புரிஞ்சுதுங்க.
அனைவரும் பேர் போயிருக்கிறாங்க.
அப்போ ஒவ்வொரு வாட்டியும் மொய்யெல்லாம் வச்சு முடிச்சதுக்கப்புறம் அதை செக் பண்ணிட்டு யார் வைக்கலையோ அவங்க போய் கேட்பாங்க.
காசம்மா போய் நான் போய் கடன் வாங்குறோம். கடன் வாங்கினா நல்ல வீசுள்ளவன் தான் கடன் கொடுப்பேன். மொன்னத்தனமாக இருக்கணும்னு கொடுத்தோம்னா போயிடும்.
அதாவது வைராக்கியத்தை தான் நீங்க அப்படி சொல்றீங்க.
இன்னைக்கு இல்லை நாளைக்குன்னு சொல்லு.
சரி.
உங்ககிட்ட நான் வாங்கிட்டு நான் கொடுக்க முடியாதம்மா, நீ பண்ணுறத பண்ண அப்படின்னோம்னா அது மேலே போயிடுறது தெரியுமா? நான் நல்லா சோதிச்சு வச்சிருக்கேன்.
அதெல்லாம் மொய் கூட சேர்ந்தது தான்.
ஆமாம்.
சரி, ஓகே. பாருங்க, இந்த மொய் கவுண்டர்ல 2 பேர் இருக்காங்க. இந்த பக்கம் ஒருத்தர், இந்த பக்கம் ஒருத்தர். இவங்க 2 பேருமே சகலைங்க. 2 பேருமே அக்கா தங்கச்சியை கல்யாணம் பண்ணவங்க. இவர் சொல்றாரு மொய்ங்கிறது உயிர்கொல்லி வேண்டாம். இவர் சொல்றாரு மொய்ங்கிறது சொந்த பந்தத்தை சேர்த்து வைக்கும், வேணும் அப்படின்னு.